ராஜ்கிரண் மீது அப்படி என்ன விஜய்க்கு கோபம்? ராஜ்கிரண் பெயரை கேட்டதுமே டர்ரான விஜய். ஆனந்தம் திரைப்படம் மூலம் கோலிவுட்டில் இயக்குனரானவர் லிங்குசாமி. அடுத்து அவர் இயக்கிய திரைப்படம் தான் ரன். மிகப்பெரிய ஹிட் அடித்தது. அடுத்தது பையா, சண்டக்கோழி, ஜி என அதிரடி ஆக்ஷன் படங்களை இயக்கினார். சூர்யாவை வைத்து அவர் இயக்கிய அஞ்சான் படத்தில் கத்துக்கிட்ட மொத்த வித்தையையும் இறக்கி பல்பு வாங்கினார். அதன் பின் சில படங்களை இயக்கினார். விஷாலை வைத்து சண்டக்கோழி 2 படத்தை எடுத்தார். அந்த படமும் ஓடவில்லை. தமிழ்தான் செட் ஆகவில்லை, ஆந்திரா பக்கம் போவோம் என நினைத்து வாரியர் எனும் தெலுங்கு படத்தை இயக்கினார். அந்த படமும் ஹிட் அடிக்கவில்லை. இப்போது எப்படியாவது ஒரு சூப்பர் ஹிட் படத்தை கொடுக்கும் முயற்சியில் இருக்கிறார். இதனை அடுத்து லிங்குசாமி அவர்கள் ரன் படத்தின் பார்ட் 2 எடுக்க இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் சண்டக்கோழி படம் குறித்து லிங்குசாமி அளித்திருக்கும் பேட்டிதான் தற்போது இணையத்தில் அதிகமாக பகிரப்பட்டு வருகிறது. கடந்த 2005ஆம் ஆண்டு லிங்குசாமி இயக்கிய சண்டக்கோழி படம் மிகப்பெரிய அளவில் வசூல் சாதனை செய்தது. இந்த படம் 225 நாட்களுக்கு மேல் ஓடி சாதனை செய்தது. இந்த படத்தில் விஷால், ராஜ்கிரண், மீரா ஜாஸ்மின், லால், சுமன் ஷெட்டி, கருப்புசாமி உட்பட பல நடிகர்கள் நடித்திருந்தார்கள். இந்த நிலையில் சண்டக்கோழி படம் வெளியாகி 18 ஆண்டுகள் நிறைவடைந்திருக்கிறது. இது தொடர்பாக லிங்குசாமி பேட்டியில், முதலில் சண்டக்கோழி படத்தின் கதையை நான் விஜயிடம்தான் சொன்னேன். அவர் முதல் பாதியை கேட்டார். தொடர்ந்து கதையை விஜய்க்கு விவரித்துக் கொண்டிருந்தேன். ராஜ்கிரண் கதைக்குள் நுழைய போகிறார் என்று சொன்ன உடனே அவர் கதை சொல்வதை நிறுத்துங்கள் என்று சொல்லிவிட்டார். ஏன் என்று கேட்டபொழுது ராஜ்கிரண் சார் வந்த பின்னர் அதற்கு மேல அங்கு நான் என்ன செய்ய போகிறேன் என்று கேட்டார். ஆனால் நான் அவரை சமாதானம் செய்து ஒரு 10 நிமிடம் இரண்டாம் பாதியை கேளுங்கள், உங்களுக்கு பிடிக்கும் என்று சொன்னேன். ஆனால் விஜய் முடியாது, இந்த கதையில் நான் நடிக்கவில்லை என்று சொல்லிவிட்டார். பின் ராஜ்கிரண் என்ட்ரிக்கு பிறகு கதையை கேட்கவே இல்லை. பின் படம் ரிலீஸ் ஆகி வெற்றி அடைந்ததை அடுத்து அதன் வெற்றி விழாவில் லீ மெரிடியன் ஹோட்டலில் நடந்தது. அப்போது விஜயும் அங்கு வந்திருந்தார். என்னை பார்த்து நேராக வந்து படம் பார்த்தேன், சூப்பராக இருந்தது என்றார். நான் அவர் மீது அப்போது கோபத்தில் இருந்தேன். ஏனெனில் அந்த இரண்டாம் பாதி கதையை அவர் கேட்கவில்லை. நான் அவரிடம் நீங்கள் தான் இரண்டாம் பாதியை கேட்கவே இல்லையே என்றேன். அதற்கு அவரோ, அட விடுங்க, இதுதான் கரெக்ட், இப்படி ஒருத்தர் ஃபீல்டுக்கு வரணும்னு இருந்திருக்கும் என சொன்னதாக லிங்குசாமி குறிப்பிட்டார். இதற்கு முன்னரும் ஒரு நேர்காணலில் இந்த படத்தின் கதையை விஜய் முழுமையாக கேட்காததால் அவர் மீது ஒரு கோபம் இருந்ததாகவும், ஆனால் அவரே தன்னிடம் வந்து படம் குறித்தும் விஷால் குறித்தும் பாராட்டியது அவர் மீதான கோபத்தை நீக்கி மரியாதையை அதிகரித்ததாகவும் லிங்குசாமி கூறியிருந்தது குறிப்பிடத்தக்கது.
இதற்கு முன்பு ஒரு லிங்குசாமி இயக்கத்தில் வெளியான ரன் படத்தில் விஜயை நடிக்க வைக்க நினைத்தேன். அவரின் அப்பா எஸ்.ஏ. சந்திரசேகரிடம் கதை சொன்னேன். அப்போது விஜய் தமிழன் படத்தில் நடிக்க தயாராகி வந்தார். விஜயை வேறு மாதிரி கொண்டு செல்ல போகிறோம், மறுபடியும் காதல் கதை வேண்டாம் என எஸ்ஏசி சொல்லிவிட்டார். அதன் பின் மாதவனை நடிக்க வைத்தோம் என்றார்.
உங்கள் தினசேவல்.